إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. صبحكم ومساكم. فقد قال النبي عليه الصلاة والسلام: بعثت أنا والساعة كهاتين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل أجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب. نحن أعلم بما يقولون وما أنت عليهم بجبار. فذكر بالقرآن من يخاف وعيد. அல்லாஹ்வை புகழ்ந்து அவன் தூதர் முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்கள் கொண்டு வந்த சத்தியத்தை உள தூய்மையோடு பின்பற்றி மரணித்துவிட்ட முஸ்லிம்கள் இறுதி நாள் வரைக்கும் அதே சத்தியத்தில் உள தூய்மையோடு அல்லாஹ்வின் திருப்தியை எதிர்பார்த்து அதிலிருந்து மரணிக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் அல்லாஹுடைய சாந்தி உண்டாவதாக. ஒட்டுமொத்த படைப்பினங்களினதும் ஒரே படைப்பாளனான அல்லாஹ் கூறுகின்ற வார்த்தைகளில் ஒன்று அல் குர்ஆனின் இரண்டாவது அத்தியாயத்தின் முப்பதாவது வசனம். மனிதனுக்கு முன்னரே படைக்கப்பட்டிருந்த வானவர்கள் என்ற ஒரு படைப்பு, ஏலியன் என்ற வார்த்தையிலே படைத்தவனின் உண்மைகளை அறியாத உலக மக்கள் அதனை பயன்படுத்துகின்றார்கள். எப்படியோ வானவர்கள் என்ற அந்த படைப்பினத்தில் படைத்தவன் அவர்களை நோக்கி கூறுகின்றான், இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்தி ஹலீஃபா, எனது பிரதிநிதி ஒருவரை நான் பூமியிலே படைக்கப் போகின்றேன். இதனை செவிமடுத்த அவர்கள் கேள்வி தொடுக்கின்றார்கள். அத்தஜஅலு ஃபீஹா மன் யுஃப்ஸிது ஃபீஹா வயஸ்ஃபிகு திமா, அந்த பூமியிலே குழப்பம் விளைவிப்பவர்கள், இரத்தத்தை ஓட்டக்கூடிய அத்தகையவர்களையா நீ படைக்கப் போகின்றாய் என வானவர்கள் கேள்வி தொடுக்கின்றார்கள். وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ. உனது புகழைக் கொண்டு உன்னை தூய்மைப்படுத்துகின்றோம், உன்னை துதி செய்கின்றோம். இந்த நிலையில் அப்படியான ஒரு இரத்தம் சிந்தக்கூடிய, கலகம் விளைவிக்கக்கூடிய பிரதிநிதியையா படைக்கப் போகின்றாய் என கேள்வி தொடுக்கின்றார். அனைத்தையும் அறிந்த அல்லாஹ் அவர்களுக்கு பதில் கூறுகின்றான். இன்னி ஆலமு மாலா தஅலமூன், நீங்கள் அறியாதவற்றை நான் அறியக்கூடியவனாக இருக்கின்றேன் என சுருக்கமாக அல்லாஹ் பதிலளிக்கின்றான். மனிதன், ஜின் என்ற இரண்டு இனங்கள் கண்களால் காணாத எதையும் நம்ப மாட்டோம் என அறிவீனமாக கூறுகின்ற மனித சமுதாயம். இந்த அறிவீன போக்கை கற்றுக் கொடுத்தவர்கள் மனிதர்களின் உயர் சிந்தனை கொண்ட விஞ்ஞானிகள் உட்பட மனிதர்களிலே யாரெல்லாம் அறிவால் உயர்ந்தவர்கள் என மதிக்கப்படுகின்றார்களோ அவர்களில் பெரும்பாலானவர்கள் புலன்களால் அறியாததை நம்பாதீர்கள் என்ற அறிவீனத்தை போதித்திருக்கின்றார்கள். இந்த பூமியிலே படைத்தவனின் ஒழுங்குமுறைகளை நடைமுறைப்படுத்துகின்ற படைத்தவனின் பிரதிநிதி என்ற அந்த அந்தஸ்து, படைத்தவனின் பிரதிநிதியாகத்தான் மனிதன் படைக்கப்பட்டிருக்கின்றான் என்பதை மேலே உள்ள வசனம் கூறுகின்றது. இதிலிருந்து மனிதன் நிறைவேற்றிய நிறைவேற்ற வேண்டிய கடமை என்ன என்பதை சாதாரண தெளிவான சிந்தனை கொண்ட ஒரு பாமர விவசாயி கூட இதனை புரிந்து கொள்ள முடியும். படைத்தவன் இந்த பூமியில் அவனது பிரதிநிதியாக மனிதனை படைத்திருக்கின்றான் என்றால் படைத்தவனின் வழிகாட்டலை இந்த பூமியில் மனிதன் நிலைநிறுத்த வேண்டும் என்பதுதான் மனித இனத்தின் மீதான முழு முதற்கடமையாகும்.
இவ்வாறு தனது பிரதிநிதியாக படைக்கின்ற அல்லாஹ் படைக்கும் போதே மனிதனை பற்றி அடிப்படை உண்மைகளை அறிந்தவனாக இருந்தான். இப்போதும் அந்த அல்லாஹ் அவனுக்கு மறைவான எந்த ஒரு அறிவும் கிடையாது. எப்படியோ அல்லாஹுடைய வழிகாட்டல் என்பது நீதமானது, அநீதங்கள் அற்றது, நடைமுறைக்கு பொருத்தமானது. அதன் வழியில் செல்வோம் என்றால் உலக வாழ்வை கடந்துதான் சுவனத்தை எதிர்பார்க்கின்றோம். உலகிலே ஒரு சுவனத்தை ஏற்படுத்த முடியும் என்றால் பெரிதாக எதனையுமே செய்ய தேவையில்லை. இயற்கைக்கும் எமக்கும் பொருத்தமான ஒரு வழிகாட்டலை அல்லாஹ் தந்திருக்கின்றான். ஒட்டுமொத்தமாக அதனை செயல்படுத்தினால் நாம் வாழுகின்ற இந்த உலகம் கூட சுவனத்தை கண்டிராத எமக்கு உலகிலே நாம் அனுபவிக்கின்ற இன்பங்களிலே அதி உயர் இன்பங்களையும் பாதுகாப்பையும் அடைவதற்கு இந்த இஸ்லாம் மட்டுமே மிகச் சரியான வழிகாட்டலாகும். எனவேதான் அல்லாஹ் உங்களுடைய இந்த வாழ்விலும் மரணத்தின் பின்னரான நிலையான வாழ்விலும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற உயர் இன்பங்கள், நிம்மதி, பாதுகாப்பு, நீதி, நியாயம் இவை அனைத்திற்கும் என்னுடைய பிரதிநிதியாக நீங்கள் வாழுங்கள், அனைத்தையும் நீங்கள் அடைவீர்கள் என அல்லாஹ் வழிகாட்டியிருக்கின்றான். அதே நேரத்தில் இந்த மனிதனை படைப்பதற்கு முன்னரேயே மனிதன் குழப்பவாதி, பேராசைக்காரன், தன்னுடைய சுதந்திரம் பாதுகாக்கப்பட வேண்டும் என நினைக்கின்ற அதே நேரம் ஏனைய ஒட்டுமொத்த மக்களினதும் சுதந்திரம், அவர்களுடைய உரிமைகள், அவர்களுடைய சொத்துக்கள், அவர்களுடைய இரத்தம், மானம் இவை அனைத்தும் சிதைக்கப்பட்டால் கூட நான் விரும்புகின்ற அதிகாரம், நான் விரும்புகின்ற சொத்து சுகங்கள், நான் விரும்புகின்ற பட்டம் பதவி இவை அனைத்தும் எனக்கு கிடைத்துவிட வேண்டும். ஏனையவர்கள் எக்கேடு கெட்டாலும் சரி, இப்படி சிந்திக்கக்கூடியவர்கள்தான் மனிதர்களிலே அதிகமாக இருக்கின்றார்கள். எனவே பதவிக்காக, சொத்து சுகங்களுக்காக, மக்களின் மதிப்பிற்காக என இவ்வாறு பூமியில் குழப்பம் விளைவிப்பான் என்பதை நன்றாக தெரிந்த நிலையில் தான் அல்லாஹ் மனிதனை படைத்தான். அதே நேரம் மனிதனை படைத்த நோக்கம் என்னவென்றால், படைத்தவனின் வழிகாட்டலை இந்த பூமியிலே நடைமுறைப்படுத்தி பூமியிலே நீங்களும் இன்பமாக வாழுங்கள், அதன் பிறகுள்ள வாழ்க்கையிலே நிரந்தர வெற்றி அடையுங்கள் என்றுதான் மனிதனை இந்த பூமிக்கு அல்லாஹ் அனுப்பினான். எவ்வளவுதான் சிந்திக்கும் திறனை கொடுத்து நல்லவற்றின் நல்ல விளைவுகளை காட்டினாலும் மனிதனிடம் மடமை இருக்கின்றது என்பதையும் அல்லாஹ் வேறொரு இடத்திலே சுட்டிக்காட்டுகின்றான். எனவே எவ்வளவுதான் புத்தி கூறினாலும் நல்ல விடயங்களை மனிதன் அறிந்திருந்தாலும் அவனது ஆசை, ஆசை என்றால் சாதாரண ஆசை அல்ல, வரம்பு மீறிய எந்த பிரயோஜனமும் இல்லாத ஆசை மனிதனை ஆட்கொண்டு விடும். எனவே உலகில் கூட பிரயோஜனமில்லாத ஆசைகளை இலக்குகளாக வைத்து அதற்காக அவன் முயற்சி செய்கின்ற போது தான் வாழுகின்ற உலக அற்ப வாழ்க்கையையும் அவன் குழப்பம் ஏற்படுத்தி விடுவான், இரத்தத்தை ஓட்டுவான். இறுதியிலே நிலையான வாழ்வில் எப்போதுமே துன்பம் அனுபவிக்கின்ற ஒரு அறிவீன பிறவியாக, நியாயமற்றவனாக, எப்போதுமே தனக்கு சொகுசு, பாதுகாப்பு, நீதம் என்பதை விரும்புகின்ற அவன் ஏனையவர்களுக்கு அநீதமிழைப்பவனாக வாழ்ந்து முடிப்பான் என்பதைத்தான் அல்லாஹ் கூறுகின்றான். இவ்வளவும் செவிமடுத்த பின்னணியிலே இன்றுள்ள உலகை நோக்குங்கள். குறிப்பாக இன்றைய நாட்களாக இருந்தாலும் மனித இனத்தின் வரலாற்றின் ஆரம்பம் முதல் இன்று வரைக்கும், ஏன் உலகம் அழியும் வரைக்கும் மனிதன் அதிகாரத்திற்காக, சொத்திற்காக, பட்டம் பதவிக்காக, இவை அனைத்து தனது சுய இலாபத்திற்காக பூமியிலே குழப்பம் விளைவித்துக் கொண்டிருக்கின்றான், இரத்தத்தை ஓட்டிக் கொண்டிருக்கின்றான். தனக்கு தேவையான அடிப்படை அத்தனை வசதிகள் இருந்தும் கூட வானுயர சொத்துக்களை குவித்து பெரும் நாடுகளை தனது ஆட்சியின் கீழ் கொண்டு வந்து ஒட்டுமொத்த உலகின் முதல் அதிகாரம் கொண்ட மனிதன் நான் என்ற வெறியிலே அதனை நிறைவேற்றுவதற்காக உலகிலே அவன் குழப்பம் விளைவித்து இரத்தங்களை ஓட்டுவதை மனித வரலாறு நெடுகவும் நாம் பார்க்கின்றோம். இன்று உலகிலே முதன்மை சக்தி படைத்தவனாக அமெரிக்காவின் ஆட்சி அதிகாரத்தின் முதல் மனிதர், அமெரிக்காவின் அதிபர், தனக்கு கீழேதான் உலகம் இயங்குகின்றது என்பதை காட்டுவதற்காக பிற நாட்டில் உள்ள சொத்து சுகங்களை சுவீகரிப்பதற்காக உலகிலே அத்தனை அநியாயங்களையும் செய்து கொண்டு மனித இரத்தங்களை குடித்துக் கொண்டு அப்பட்டமான பொய்களை கூறிக்கொண்டு முழு உலகிற்கும் சமாதானத்தையும் அமைதியையும் ஏற்படுத்துகின்ற தலைவன் போன்று சூளுரைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதனைத்தான் அல்லாஹ் கூறுகின்றான், மனித இனத்தில் படைத்தவனின் வழிகாட்டலை நிலைநாட்டி இன்பமாக அன்புடன் நீதத்தை நிலைநாட்டி மனித உரிமைகளை பாதுகாத்து இலகுவான வழியில் மனிதர்களின் மதிப்பையும் அன்பையும் உதவியையும் பெறுவதற்கு அல்லாஹ் வழிகாட்டுகின்றான். பேராசை கொண்ட மனிதன், மடமையை சொத்தாக கொண்ட மனிதன் இலகு வழியில் சிறப்பாக கிடைப்பதை பூமியிலே இரத்தம் சிந்தி குழப்பம் விளைவித்து பூமியை நரகமாக மாற்றி அதிகாரத்தையும் சொத்துகளையும் அடைய விரும்புகின்றான். இந்த மனிதனுடைய மடமையும் அறிவீனமான செயலும் இது எதுவரை தொடரும் என்பதை அல் குர்ஆனிலே தனியொரு அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறுகின்றான். நூற்றி இரண்டாவது அத்தியாயம், சிறிய அந்த அத்தியாயத்தில் அல்ஹாக்குமுத் தகாசுர், இவ்வாறு அதிகாரம், பணம், புகழ் இப்படி அனைத்தையும் அதிகரித்துக் கொள்ளுகின்ற ஆசை உங்களுடைய இலட்சியத்திலிருந்து உங்களை திருப்பிவிட்டது.
இந்த பேராசை உங்கள் இலட்சியத்திலிருந்து உங்களை திருப்பி விட்டது. ஹத்தா ஜுர்துமுல் மகாபிர், நீங்கள் மண்ணறைகளை சந்திக்கும் வரைக்கும் இப்படித்தான் இருப்பீர்கள். அதிகார போதை, வரம்பு மீறிய ஆசையின் அந்த பிடியில் சிக்கிய நிலை, இலகுவாக பெறக்கூடியதை அனைவருக்கும் நஷ்டமிழைத்து, ஏன் தனக்கு கூட பூமியில் வாழ முடியாத ஒரு நரகமாக மாற்றுகின்ற வழியைத்தான் இவ்வாறு கெட்டவர்கள் தேர்ந்தெடுப்பார்கள். இப்படித்தான் மனிதர்களில் பெரும்பாலானவர்கள் செய்வார்கள் என்றிருந்தாலும் பிராக்டிக்கல் என்று கூறுவார்கள். நடைமுறையிலே இதனை உண்மைப்படுத்தி இத்தகைய அறிவியினர்கள் மடையர்கள், இவர்களுக்குரிய தண்டனை இப்படித்தான் வழங்க வேண்டும் என்பதை அவர்களுக்கே நிரூபித்ததன் பிறகு மரண வாழ்க்கையில் இருந்து வெளியேறுகின்ற போதே அவர்களுடைய நிலை அவர்களுக்கு தெரிய ஆரம்பித்துவிடும். உடலை விட்டு பிரிகின்ற உயிர் எங்கே செல்லுகின்றது என்பதை இன்று வரைக்கும் எந்த விஞ்ஞானியும் அறியவில்லை, அறிய முடியாது. எனவே அந்த உயிர் பறிக்கப்படுகின்ற நேரம் கண் முன்னால் அந்த மனிதர் இறந்து கொண்டிருப்பார். இறப்பது என்பது உடலில் இருந்து உயிர் வெளியாகுவது. உயிர் என்ற ஒன்று என்ன? கண்ணால் காண முடியுமா? பையிலே அடைத்து வைத்து பார்க்க முடியுமா? முடியாது. மனிதனுடைய அறிவு மட்டம் நின்று விடுகின்றது. எனவே அனைத்தையும் அறிந்த அல்லாஹ் இந்த இரண்டாவது அத்தியாயத்தின் முப்பதாவது வசனம், இதிலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினை என்ன? இரண்டாவது ஹுத்பாவிலே தெளிவுபடுத்துகின்றேன். ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله فإن خير الكلام كلام الله خير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة أما بعد. கலிமா சொல்லுகின்ற எனது உறவுகளே, உலகிலே இஸ்லாம் என்பதை மிக பெரும்பாலானவர்கள் எதிர்த்து எமது சமூகத்திற்கு அநீதமிழைக்கின்றார்கள் என்றால் இங்கே நாம் பெரும் கடமை ஒன்றை தவறவிட்டிருக்கின்றோம். எனவே உலகிலும் இவ்வாறு இழிவுபடுத்தப்பட்டு மறுமையின் இலட்சியத்திலும் தோல்வியடைந்து கொண்டிருக்கின்றோம். மனித சமூகத்திற்கு வழிகாட்ட வேண்டிய எமது சமுதாயம் அல்லாஹ்வினால் தரப்பட்ட அந்த அழகிய வாழ்க்கை முறை வாழ்வின் ஒவ்வொரு துறையிலும் எம்மால் கடைபிடிக்கப்படுவதற்கு பதிலாக முஸ்லிம்களின் தலைவர்கள், மிக பெரும் உலமாக்கள், முன்னோடிகள் என்பவர்கள் மாற்று சமூகங்கள் எப்படி உலக சொத்து சுகங்களுக்காக, பதவி பட்டங்களுக்காக பொய் பேசுவது முதற்கொண்டு பூமியிலே குழப்பம் விளைவிக்கின்றார்களோ, நீதியை கைவிட்டு அநீதம் செய்கின்றார்களோ, நேர்மை என்றால் கிலோ என்ன விலை என கேட்கும் அளவிற்கு சமூகம் நேர்மை உண்மையை இழந்திருக்கின்றதோ, இதன் காரணமாகத்தான் இந்த பூமியிலே குழப்பங்கள் மேலோங்கி இருக்கின்றன. மனித உயிர்கள் துச்சமாக மதிக்கப்படுகின்றன. கயவர்களெல்லாம் மனித சமூகத்தின் தலைவர்கள் போன்று நாடகமாடுவதற்கு, அதனை மக்கள் நம்பி ஏமாறுவதற்கு காரணம் நபியின் காலத்தில் நபி அவர்கள் உருவாக்கிய அந்த முஸ்லிம் சமுதாயம் போன்று எனக்கு பின்னாலும் அவ்வாறு வாழுங்கள் என்று ஏவப்பட்ட நிலையில் நம்பிக்கை சம்பந்தப்பட்ட விடயமாக இருக்கலாம், அல்லாஹ்வோடு உறவு கொள்ளுகின்ற இபாதத்துக்களாக இருக்கலாம், மனிதர்களுக்கு மத்தியில் நடைமுறை வாழ்வில் அமைதிக்கும் சுவீட்சத்திற்கும் முன்மாதிரியாக இருக்க வேண்டிய அன்றாட வாழ்க்கை சம்பந்தப்பட்ட சட்டத்திட்டங்களாக இருக்கலாம். இவற்றிலே அல்லாஹ்வின் வழிகாட்டலை பேணி நடந்தால் அப்படி நடக்கின்ற ஒரு சமூகம்தான் இன்றைய தேவையாக இருக்கின்றது. வார்த்தையால் இஸ்லாம் சிறந்தது என்றால் எவருமே அதனை ஏற்று பின்பற்ற மாட்டார்கள். நடைமுறையிலே நாம் படைக்கப்பட்ட நோக்கம் அல்லாஹ்வுடைய ஹலீஃபா, அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை நிலைநிறுத்துவது எமது ஆட்சியாளர்களின் கடமை என கூறுகின்றோம். உலகிலே முஸ்லிம் நாடுகள் என உலகின் கால்வாசிக்கும் அதிகமான நாடுகள் கலிமா சொல்லும் மனிதர்களால் ஆளப்படுகின்றது. ஆனால் அங்கு அல்லாஹ்வுடைய ஆட்சிதான் நடைபெறுகின்றதா? நிச்சயமாக இல்லை. ஆட்சியாளர்கள் முதற்கொண்டு எமது குடும்பத்தில் அன்றாட நிகழ்வுகளிலே அல்லாஹ்வுடைய சட்டம் இப்படித்தான் இருக்கின்றது, எமக்கு நஷ்டம் ஏற்பட்டாலும் இதுதான் அதன் தீர்வு என கூறினால் எமது சமூகத்தின் கடைநிலை ஒரு மனிதர் கூட ஆமாம், அல்லாஹ்வுடைய சட்டம் இப்படித்தான் இதனை இருக்கின்றது, இதனைத்தான் நாம் கடைபிடிக்க வேண்டும் என அவர்கள் தங்களை திருத்துகின்றார்களா? பெரும்பாலானவர்களுடைய பதில் இல்லை என்பதாகும். எனவே இந்த வசனத்தின் சுருக்கம், இன்று உலகிலே மனித உயிர்கள் கொத்து கொத்தாக கொல்லப்படுகின்றன. அநீதம் இழைக்கின்றவன் அவன்தான் நீதத்தை நிலைநாட்டுகின்ற, நீதத்திற்காக உழைக்கின்ற முதல் மனிதன் போன்று நாடகமாடுகின்றான். எனவே முதலிலே அல்லாஹ்வை ஏற்பதாக சொல்லுகின்ற நாம் திருந்த வேண்டும். அல்லாஹ்வுடைய பிரதிநிதியாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய பிரதிநிதி என்றால் ஒரு ஆண் சுன்னா என்ற வஹி மூலம் அல்லாஹ் தந்த சட்டங்களை வெறும் தொழுகையில் மட்டுமல்ல, தொப்பி போடுவதில் மட்டுமல்ல, அரசியல் வரைக்குமான எமக்கு என்னென்ன விடயங்களிலே நாம் செயலாற்றுகின்றோமோ அவை அனைத்திலும் அல்லாஹ்வுடைய சட்டதிட்டங்களை பின்பற்ற வேண்டும். அதுதான் அல்லாஹ் எம்மீது சுமத்தியுள்ள கடமை. ஒரு சிறிய சமூகமாகவாவது ஒரு தலைவரின் கீழ் நபியும் நபி தோழர்களையும் நபியுடைய காலத்தில் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ ஆட்சி அதிகாரம் வரைக்கும் அல்லாஹ்வுடைய வழிகாட்டலை பின்பற்றினார்களோ அப்படி பின்பற்றுகின்ற அல்லாஹ்வின் பிரதிநிதிகளான ஒரு சமூகமாக நாம் மாற வேண்டும். இப்படி மாறினால் அல்லாஹ்வின் அருளை கொண்டு இந்த உலகிலும் மரணத்தின் பின்னரான எமது இலட்சியத்திலும் நாம் வெற்றியடைய முடியும்.
எனவே அல்லாஹ் எம்மை அவனது பிரதிநிதிகள் என கூறுகின்றான். அதாவது அவனது சட்டதிட்டங்களை அவன் சார்பாக இந்த பூமியில் நிலைநாட்ட வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் விரும்புகின்றான். அப்படி செய்பவர்களுக்கு இந்த பூமியிலும் சிறந்த வாழ்வை கொடுப்பதாக கூறுகின்றான். குறைந்தபட்சம் மரணத்தின் பிறகு அவர்கள் நிலையான இன்பங்கள், அந்த இன்பங்களிலே நுழைவிக்கப்படுவார்கள் என அல்லாஹ் கூறுகின்றான். ஆகவே ஒட்டுமொத்த மனித இனமும் எங்களுக்கு தேவையான சொத்து சுகங்கள், மகிழ்ச்சியான வாழ்வு என்பது பிறரை அடக்கி, பிற மதங்களை இலவுபடுத்தி, பிறருடைய சொத்துக்களை பறித்துத்தான் நாம் உலகிலே வசதியோடு வாழ வேண்டிய தேவை கிடையாது. உலகிலே வசதியோடு வாழ்வதற்கு கூட எம்மை போன்று பிற மனிதர்களை மதித்து ஆகுமான வழியில் உழைத்து மனிதர்களுக்கு நாம் சேவை செய்வோம் என்றால் அவர்களுடைய விருப்பத்திற்குரியவர்களாகவும் அவர்களை ஆட்சி செய்கின்ற தலைவர்களாகவும் நாம் மாறலாம். வேறு எவரையும் பார்க்க வேண்டிய தேவை கிடையாது. இறுதி தூதர் முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மட்டுமே எமக்கு போதுமான முன்மாதிரி ஆவார்கள். எனவே உலக பெரும் பயங்கரவாதி டொனால்ட் ட்ரம்ப் வெறுமனே ஈரான் போன்ற நாடுகளின் எண்ணெய் சொத்தை பறிப்பதற்காக, வெறும் டொனால்ட் ட்ரம்ப் மட்டுமல்ல, அமெரிக்காவின் அதிபர்கள் பல நூற்றாண்டுகளாக பிற மனிதன் அணு ஆயுதம் செய்கின்றான் என குற்றம் கூறி அதனை தடுப்பது போன்று முயற்சி செய்கின்ற இவன் தன்னிடம் இருக்கின்ற அணு ஆயுதங்களை அழித்து விட்டானா? அல்லது உண்மைதான் இவன் பேசுகின்றானா? எல்லோருக்கும் நீதத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் இவனுடைய இலக்கா? எதுவுமே கிடையாது. வெறுமனே எண்ணெய் என்ற மிகப்பெரிய சொத்து வளத்தை சுரண்டுவதற்காக இவ்வாறு இன்றைய காலத்தில் ஈரான் மீது தாக்குதல் தொடுக்கப்படுகின்றது. இதே ஈரானுக்கு சில தசாப்தங்களுக்கு முன்னர் ஈரானிய ஆட்சியாளர்கள் எண்ணெய் வளத்தை அமெரிக்காவிற்கு தாரை கொடுத்துவிட்டு அங்குள்ள மக்களை ஏமாற்றிக் கொண்டிருந்த ஆட்சியாளர்கள் இருந்தபோது அதே ஈரானுக்கு அணுச்செறிவூட்டும் அந்த அறிவுகளை கூட முதலிலே வழங்கியது அமெரிக்கா என்ற இந்த ஒட்டுமொத்த உலகிலும் குழப்பங்கள் விளைவிப்பதிலே முன்னிலையில் இருக்கின்ற அமெரிக்க ஆட்சியாளர்கள் தான் இதனை செய்தார்கள். இன்று நிலைமை என்னவென்றால், அதே அமெரிக்க பொதுமக்கள் இந்த உண்மைகளை அறிந்து அந்த அதிகார வெறிபிடித்து பூமியில் குழப்பம் விளைவிக்கின்ற ஆட்சியாளர்களுக்கு எதிராக படை திரளுகின்றார்கள். எப்படியோ சுருக்கமாக அல்லாஹ்வை ஏற்ற நாம் அல்லாஹ்வுடைய சட்டதிட்டங்களை பின்பற்ற வேண்டும். வெறும் சொத்து சுகங்கள் பதவிகளுக்காக அல்லாமல் அல்லாஹ் கூறுகின்ற நல்ல வழியிலே நடந்து அதன் மூலம் உலகிலே இன்பமான வாழ்வை வாழலாம் என்பதை புரிந்து கொண்டு செயற்பட வேண்டும். ஏனைய மனிதர்களுக்கு முன்னுதாரணமாக நாம் வாழ வேண்டும். எனவே மனிதனின் உலக வெற்றிக்கும் மனிதனின் இலட்சியமாகிய மர்மையின் பின்னரான நிரந்தர சுவனத்திற்கும் அல்லாஹ்வுடைய வரம்புகளை நிலைநாட்டி நீதமாக பிற உயிர்களிடம் அன்பு செலுத்தி பிறருக்கு சேவை செய்வதன் மூலம் நாமும் மகிழ்ச்சியாக திருப்தியாக வாழலாம் என்ற உண்மையை உணர்ந்து இதுதான் படைத்தவனின் திருப்தியை பெறுகின்ற ஒரே வழி என்பதை அறிந்து பிறருக்கு முன்னுதாரணமாக மரணத்தின் பின்னர் வெற்றி அடைகின்ற உண்மை முஸ்லிம்களாக வாழ்ந்து மரணிப்போமாக.
அகூலு ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லிசாயிரில் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்.